உங்களுக்கு அஞ்சூறுரூவாக்கு தெரியும். இந்த கப் மூன்று நூறுரூவாக்கு தெரியும். இந்த கோட்டின் விலை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சிருக்கு. உங்களுக்கு இது வெறும் ஆயிரம் ரூபா. இப்படி நீங்கள் மூன்று டிசைனில் பார்த்தீங்கன்னா தோடு எடுத்து வெறும் அஞ்சூறுரூவா காசை கொடுத்துட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. வெளியாலே இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கூட. சோகோ மெட்டீரியல் ஜீன்ஸ்கள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு தெரியும் இருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறு ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு தெரியும். மூன்று எடுத்தா நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இருக்கு. இதில் உள்ள லேடிஸ் வாட்ச்லாம் உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா. இதில் மூன்று ஷர்ட் மூவாயிரம் ரூபா படி கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷர்ட் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷர்ட்டை நீங்கள் எடுக்கலாம். இதில் பாருங்க நிறைய பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தந்து கொண்டிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. ஆனால் உங்களுக்கு தார விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா அஞ்சூறுரூவா அப்படி தான் வருமா. மூன்று தொண்ணூற்றி அஞ்சா இந்த கடை இந்த கடை இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூறுரூவா.
இந்த கடை
கரையில் போட்டு எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா கரல் பிடிக்காதவன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறுவாக்கு தந்து, இது இருநூறுவா, இது இருநூறு, இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இருநூறுவாக்கு தந்து கொண்டிருக்கீங்கன்னா ஹை கிளாஸான ஆட்கள் கட்டுற ஓஷமாக இருக்கும். இது நான்ஸ்டிக் அப்பச்சட்டி. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பம் சுடும்போது ஒட்டாம. ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் நினைப்பேன் யாழ்ப்பாணம், குறிப்பாக நல்லூரில் நல்லூர் பின்வீதியில் நிற்கிறோம். இங்கே தற்காலிக கடைகள் நிறைய போயிருக்காங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா சரியான மலிவு விலையில நிறைய பொருட்களை நாங்கள் பார்க்கக்கூடிய வந்து பத்தாம் தேதி பிறகு நீங்கள் வந்து பார்க்குறது சரியான கஷ்டமாக இருக்கும். ஏன்டா சரியான சன நெரிசலாக இந்த இடம் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரியோக்கு பக்கத்தில் உள்ள அந்த லேனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கடை தொகுதியை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேர பாருங்க, அதில் ஒரு கடை தொகுதிக்கு அந்த கடை தொகுதியை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பருத்துறை வீதியில் இந்த பருத்துறை வீதியில் ஒரு ரெண்டு மூணு கடைகள் இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். இங்கால பக்கமாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியான்னு சொல்லி ஒரு உணவகம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சரியான மலிவு விலைக்கு இங்கே ஆடைகளை விற்று கொண்டிருக்கணும். அந்த ஆஃபர் எல்லாம் போட்டுருக்கணும். அந்த கடையையும் பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள உள்ள கடைகளை தான் பார்க்க போகிறோம். சரி, நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே என்ன மாதிரியான கடைகளில் என்ன மாதிரியான பொருட்கள் விற்கணுமா, மலிவு விலை கொடுக்கணுமா என்று சொல்லி ஏ டு செட் நாங்கள் எல்லாத்தையும் அறிஞ்சு கொள்ள போகிறோம். தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ரியோக்கு அருகாமையில் உள்ள இந்த கடையெல்லாம் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பொருட்கள் நல்ல சீப்பான ப்ரைஸுக்கு உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்க. அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு சமையலறைக்கு தேவையான எந்த பொருட்களும் பார்த்தீங்கன்னா சரியான குறைந்த காசுக்கு இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே பாருங்க, நிறைய பொருட்கள் இருக்குது. சில பொருட்களை பார்த்துட்டு நீங்கள் சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்து கொண்டிருக்காங்க. இங்கே இதில் உள்ள பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது, அங்கால நூறு, இருநூறுன்னு சொல்லி அங்கால சரியான குறைஞ்ச ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா பொருட்கள் இருக்குது. இந்த கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தெரியும். கப்புகள் டிசைன்கள் போட்ட கப்புகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த கொஃபியனெல்லாம் அடிச்ச கப்புகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து கொண்டிருக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே சரியான மலிவு விலைக்கு உங்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்குது. இந்த பாருங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசைன் போட்ட கப் இருக்குது பாருங்க, வண்ணத்தி பூச்சின் டிசைன் போட்ட கப். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைச்சி கொண்டு இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குது. இதில் பாருங்க டிஷ் இருக்குது, சாப்பாடு கோப்பைகள் முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். அதுலேயும் சைஸுகள் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த கிளாஸ்லாம் பாருங்க, அதுக்கு அழகான கிளாஸ்ன்னு சொல்லி எல்லாம் ஜூஸ் கடையெல்லாம் மோஸ்ட்லி இந்த சர்பத்தெல்லாம் கொடுப்பாங்க. இந்த கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. வீட்டு தோட்டம் செய்கிறதுக்கெல்லாம் இது உதவும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு தந்து கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா செம்பு இருக்குது, கப்புகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கிடைச்சி கொண்டு இருக்குது. இதோட எல்லா பொருட்களையும் தொடர்ந்து பார்த்து கொண்டு வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேசிக்காதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புளியக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தந்து கொண்டிருக்கணும்.
இப்படி இங்கே ஏ டு செட் முக்காவாசி பொருட்கள் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைச்சி கொண்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைச்சி கொண்டு இருக்குது. பாருங்க, நீங்கள் ஒரு கறியை போட்டு மூடி வைக்கக்கூடிய மாதிரி இலையானோட வைக்காமல் மூடி வைக்கலாம். இது முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த செட்டாக கிடைச்சி கொண்டு இருக்கு உங்களுக்கு. கத்திரிக்கோல் இருக்குது, பெரிய கத்திரிக்கோல். இதுவும் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் தெரியும். இந்த இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோலும் இருக்குது. இந்த கத்திரிக்கோலும் தெரியும். இந்த கரண்டியெல்லாம் என்ன ப்ரைஸ் என்ன?
இதெல்லாம் ஹெவியான கரண்டினா நூறுரூவா தான் விற்கிறோம்.
இதில் நூறுரூவா. நிறைய கரண்டிகள் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா அப்படி தந்து கொண்டிருக்கணும். நீங்கள் உங்களுக்கு கரண்டி வேணும்னு சொன்னால் நூறுரூவா அப்படிங்க வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மட்டும் இல்லாமல் ஹை க்ளோ எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நூறுரூவாவா? இதெல்லாம் நூறுரூவா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா
இந்த இந்த இதெல்லாம் நூறுரூவா தாங்க.
இதெல்லாம் நூறுரூவாய்க்கு பிடிக்கணும். பாருங்க, இதெல்லாம் வேறு நூறுரூவாய்க்கு உங்களுக்கு கிடைச்சி கொண்டு இருக்குது.
ஆ ட்ரேயை காட்டு. ம்
இப்போ கேரட் சீவுறதுக்கு சரி, இல்லாட்டி வேறு பொருட்கள் உருளைக்கிழங்கு வெட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தெரியும். ஒன்று நூறுரூவா. இது நிறைய நிறைய கலர்ஸில் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கிடைச்சி கொண்டு இருக்குது. இந்த கப்பெல்லாம் என்ன ப்ரைஸ் வருமாண்ணா?
இதெல்லாம் மூணு நூறுரூவாண்ணா.
இந்த கப் மூன்று நூறுரூவாக்கு தெரியும். பாருங்க, ஹாஸ்பிட்டல் தேவைகளுக்கு யூஸ் பண்ணுறது. இது ஒன்று நூறுரூவாக்கு தெரியும்.
ஹெவியான ஜோ கொண்டு நூறுரூவா. நல்ல ஹெவியான பிளாஸ்டிக்,
ஆஹா,
நல்ல ஹெவியான பிளாஸ்டிக்.
இது ஒன்று நூறுரூவா. இது நூறுரூவா.
இந்த கிளாஸில் செட்டாக எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவா போட்டு தரலாம்.
ஆ, இந்த கிளாஸ் எல்லாம்
இதுகளுக்கு விலை இன்னும் வேறு இல்லைண்ணா.
ஓகே. வேறு எதுக்கு விலை வந்திருக்கு? இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறுவாக்கு தந்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு இருநூறுவாக்கு தெரியும். ஐஸ்கிரீம் கப்புகள்,
கடையில் விற்கிறேன்டா இருநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த கிளாஸ்.
ஆஹா, போத்தல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறுவாக்கு தெரியும்.
சாமான் போட்டு கொண்டிருக்கேன் சொல்லுவேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறுவா. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் இருநூறுவா. இதுவும் இருநூறுவா.
எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறுவா தெரியும். ரேயல் எல்லாம் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவையான ரேயல் இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே மோஸ்ட்லி எல்லாமே மச்சத்துக்கு பிரம்பா சைவத்துக்கு பிரம்பா பாவிப்போம். உங்களுக்கு அந்த தேவைகளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடி
இதில் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது, பிளாஸ்டிக் போத்தல்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இருநூறுவாக்கு தந்து கொண்டு இருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறுவா. இதெல்லாம் இருநூறுவாக்கு தெரியும். ஷார்ப்பர் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறுவாக்கு தெரியணும். இந்த கத்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறுவாக்கு தெரியணும். இதில் நிறைய பொருட்கள், இந்த கண்ணாடி இருக்குது, பவுல் பவுல் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருநூறுவா. இதோட எல்லாமே பார்த்தீங்கன்னா இருநூறுவாக்கு தெரியணும். தொடர்ந்து இதுவும் பார்த்தீங்கன்னா கத்தி தீட்டுறது தான். இதெல்லாம் இருநூறுவா உங்களுக்கு.
இந்த கரட் பிடிக்காத ஹேங்கர் எல்லாம் எல்லாம் தண்ணி பட்டாலும் கரட் பிடிக்காது இந்த ஹேங்கர். இது பிளாஸ்டிக் மேலே கவர் போட்டுருக்கா, அதெல்லாம் கரட் பிடிக்காது அப்படி சொல்லுங்கள்.
ஆஹா, பிளாஸ்டிக். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹரல் பிடிக்காத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறுவாக்கு தந்து கொண்டு இருக்கணும். இதெல்லாம் சின்ன வாக்கு இந்த கொம்பாஸ் கொம்பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறுவாக்கு தெரியும். சின்ன கலண்ட மோஸ்ட்லி பொம்பளை பிள்ளைக்கு ஏற்ற நிறையவே இருக்குது. பாய்ஸுக்கும் இருக்குது பாருங்க. இதெல்லாம் இருநூறுவா. டிஃப்ரெண்டாக இருக்குது. சின்ன வாங்கி கொடுக்கலாம். கிஃப்டாக கூட இதை வாங்கி கொண்டு போய் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கரண்டி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு இருநூறுவா. இந்த சீப்பெல்லாம் இருநூறு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போய் முப்பர் தடி இருந்து முப்பர் பழுதாக போனால் நீங்கள் இதை வாங்கி கொண்டு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். கீழ்ப்பகுதி மட்டும் உங்களுக்கு தெரியும். இது இருநூறுவாக்கு தெரியும்.
இது இருநூறுவா, இது இருநூறு, இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இருநூறுவாக்கு தந்து கொண்டிருக்கணும். இதில் உள்ள எல்லா பொருட்களுமே, அனைத்து பொருட்களும் உங்களுக்கு இருநூறுவாக்கு தெரியும். இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருநூறுவா, எல்லாம் இருநூறுவா. பாருங்க,
இருநூற்றி தொண்ணூறு அடிச்செல்லாம் இருநூறுவாய்க்கு தான் கொடுக்குறேன்.
இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருநூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறுவாக்கு தந்து கொண்டிருக்கணும். இதில் நிறைய கிளாஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தந்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, இதில் பாருங்க நிறைய பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தந்து கொண்டிருக்கணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா தான். ஓகே, ரைஸ் போகிற தாச்சி எல்லாம் இருக்குது சின்னன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் சைஸுகள் இருக்குது பாருங்க, நிறைய சைஸுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல ஸ்டீல், மொத்தமான ஸ்டீல் பாருங்க. இதில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்கிறோம். எல்லாம் குறைச்சி தெரியும், டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்கா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் பேன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதில் உங்களுக்கு சைஸுகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான சைஸை நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உங்களோட சொந்தக்கார வீடுகளுக்கு இல்லாட்டி என்ன சொல்கிறது, யாருக்காவது சமைச்சு கொடுக்கணும்னு சொன்னால், ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சமைச்சு கொடுக்கணும்னு சொன்னால் இதை நீங்கள் வாங்கி கொண்டு போய் கடையில் போட்டு எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சி கொண்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மலிவான ப்ரைஸுக்கு போட்டு தெரியும் சொல்லி சொன்னேன். விலை சொல்லல, நான் குறைச்சி தருவேன். ஆனால் இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து நார்மலாக கடையில் விற்கிற ப்ரைஸ் வந்துன்னா ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. இங்கே சேலுன்றபடியாக கஸ்டமருக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆ ஓகே.
எல்லா பொருளுமே லோ ப்ரைஸ் ஹை குவாலிட்டி.
ஆ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே கிச்சனுக்கு தேவையான கரண்டிகள் அதெல்லாம் இருக்குது.
நிசாமே
வடி இருக்குது. இதில் பாருங்க தெரியும் உங்களுக்கு, வடி இருக்குது, கரண்டிகள் இருக்குது, ரே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அழகான ரே எல்லாம் இருக்குது பாருங்க.
காடு
உங்களுக்கு அந்த மரத்தின் வடிவத்தை போட்டிருக்கணும்.
நானூற்றம்பது ரூபா. நானூற்றம்பது
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ உங்களுக்கு உள்ள பொருட்களை காட்டிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு வேறு கடைகளுக்கு போவோம். அங்கேயும் என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸு கொடுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். இந்த அப்பச்சட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தெரியும். இது நான்ஸ்டிக் அப்பச்சட்டி. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பம் சுடும்போது ஒட்டாமல் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இந்த ப்ரைஸுக்கு வெளியால் எடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி சொன்னவைகள் சரியான லோ ப்ரைஸ் தானே இது. வந்து பாருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கரண்டியும் எக்ஸ்ட்ராவாக தெரியும். சரி, இப்படி இங்கே உள்ள பொருட்களை நான் பார்த்துருப்போம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இங்கே இருக்குது. உங்களுக்கு காட்டக்கூடிய அளவான பொருட்களை பார்த்தீங்கன்னா நான் காட்டியிருப்பேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கடைகளுக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வாட்ச் ஐட்டங்கள்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். இந்த வாட்ச் ஐட்டங்கள் என்ன மாதிரி ப்ரைஸுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பாருங்க, லேடிஸ் இந்த வாட்ச் எல்லாம் இருக்குது.
லேடிஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கேர்ள்ஸுக்கு பிடிக்க பிடிச்ச கலர்ஸ், இந்த கலர்ஸ் எல்லாம் இருக்குது. ஆஷ் கலர் இருக்குது, தனி பிளாக் பார்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான மணிக்கூடுகள் இருக்குது. ப்ரைஸ் என்ன?
இது அறுநூற்றி ஐம்பது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா அப்படி உங்களுக்கு தந்து கொண்டிருக்கணும்.
ஓ,
இதில் உள்ள லேடிஸ் வாட்ச் எல்லாம் உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா கிடைச்சி கொண்டு இருக்குது. ஷொப்பில் இதோட ப்ரைஸ் என்ன வரும்?
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஷொப்பில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான சீப்பான ப்ரைஸுக்கு தந்து கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க டிஃப்ரெண்டான வாட்ச் எல்லாம் இருக்குது.
இது நல்ல வாட்ச்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும்?
இது அறுநூற்றி ஐம்பது சேல் ப்ரைஸ். கடையில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது.
ஆஹா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும் பாருங்க. இந்த வாட்ச் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. ஜெஃப்னால இந்த வாட்ச் இருக்கான்னு கூட தெரியாது. இதெல்லாம் உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா தெரியணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள வாட்சுகளை பாருங்க.
இது சேல் ப்ரைஸ் எட்நூறுரூவா.
ஆ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல் ப்ரைஸ் எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவா அப்படி உங்களுக்கு தந்து கொண்டிருக்கணும். அதில் தண்ணி பிளாக்லாம் இருக்குது பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி.
பிளாக் வாட்டர் சீல், வாட்டர் ரெசிஸ்டன்ட், நல்ல வாட்ச்.
இது பார்த்தீங்கன்னா தண்ணி போகாத வாட்ச்.
வெண்மி
இந்த ப்ரைஸ் என்ன?
ஆயிரத்தி ஐநூறு, கடையில் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு கொடுப்பீங்கன்னா உங்களுக்கு இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு தந்து கொண்டிருக்கணும் இந்த வாட்ச். இதுலேயும் இந்த வாட்ச்லேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, பார்த்து நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சீப்பான ப்ரைஸ். This one, இது என்ன price?
Ultra T T nine hundred கடையில் மூவாயிரம். இது இதுமில் சேல் ப்ரைஸ் ரெண்டாயிரம், ஆயிரத்தி எட்நூறுரூவா.
இது மாதிரி ரெண்டாயிரம் ரூபா ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கு தரீங்க. வெளியாலே இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கூட. அது ஸ்மார்ட் வாட்ச் பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய இன்னும் ஒரு பிராண்டும் இருக்குது போல். டி எண்ணூறு அல்ட்ரா இருக்குது பாருங்க.
ஓ,
இதுவும் ஆ இது ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கு உங்களுக்கு தந்து கொண்டிருக்கீங்க.
இது ஆயிரத்தி எட்நூறுரூவா sale price. T eight hundred ultra.
T eight hundred ultra. Okay. அதே மாதிரி வாட்ச்லேயே நிறைய ஐட்டம். இந்த பாய்ஸ் இந்த வாட்சுகள் எவ்வளோதுக்கு கொட்டி கிடக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாய் பாய்ஸ் இந்த வாட்ச். இந்த வாட்ச்லாம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. டிஃப்ரெண்ட் லுக்கில் இந்த வாட்ச் உள்ளுக்கு இருக்குது பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்சும் ஒவ்வொரு தனித்துவமாக இருக்குன்னா காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்க்க அந்த ஹை கிளாஸான ஆட்கள் கட்டுற வாட்சுமாக இருக்குது. லுக் வைஸ் நான் சொல்கிறேன். இந்த ப்ரைஸ்லாம் என்ன மாதிரி வரும்?
இது சேல் ப்ரைஸ் எல்லாம் எட்நூறு.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூறுரூவா. எண்ணூறுரூவாக்கு அதுவும் இங்கே வாட்ச் வாங்கியலுமோன்னு சொல்லி தெரியாது. இந்த வாட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூறுரூவாக்கு தந்து கொண்டிருக்கிறோம். இந்த பார் எல்லாம் பாருங்க, இது கோல்டில் இருக்குது, சில்வரில் இருக்குது, இந்த பிளாக் பிளாக்கில் இருக்குது பாருங்க.
பிளாக்.
இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் இருக்குது. உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வாங்கலாம், இல்லாட்டி பாக்ஸ் ஷேப், அதாவது பார்த்தீங்கன்னா சதுரமான ஷேப்பில் வாங்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப்லையும் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இங்கால பாருங்க டிஃப்ரெண்டான வாட்சுகள் நிறையவே இருக்குது. இப்படி வாட்செல்லாம் நான் பார்த்துருக்கேன். சிகே பிராண்ட் வாட்சுகள். இந்த வாட்சின ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி வரும்?
இது சேல் ப்ரைஸ் அறுநூற்றி ஐம்பது.
ஆ
Sale price
Sale price, shop price
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ஆ இதெல்லாம் நான் கடையில் வாங்க போனால் ஆயிரத்தி நூற்றம்பது ஆயிரத்தி முந்நூற்றம்பது வருமா. இவியல் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு தந்து கொண்டிருக்கணும். இந்த எவ்வளோ வாட்ச் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கட்டன் அடித்தது இருக்குது. அடுத்தது கொரக்கொட்டையில்ண்ட சின்னம் அடித்தது இருக்குது.
Crocodile location
இப்படி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாட்சுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அதுலேயே கலர்ஸ் இருக்குது. இப்படி நிறைய வாட்சுகள் இந்த இடத்துல இருக்குது. எல்லாம் வந்து ஷைனிங் பண்ணி கொண்டு இருக்குது. அடுத்தது பார்க்க லுக் நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்இடி வாட்சுகள். இதெல்லாம் உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு தரு தருவீணுமா. இதெல்லாமே நானூறுரூவா பாருங்க. ரெண்டு மூணு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா அப்படி போட்டு தருவீனா. தொடர்ந்து வந்தோம்னா இங்கே கேர்ள்ஸுண்ட வாட்சை பாருங்க.
girls lady
கேர்ள்ஸுக்கு தாராளமாகவே நிறைய வாட்சுகள் இருக்குது. இதை பாருங்க. அதே மாதிரி இது நல்லா இருக்குது போல். இதை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த வாட்ச் பாருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வாட்சுகள் கேர்ள்ஸுக்கு ஏற்ற வாட்சுகள் நிறையவே இந்த இடத்துல இருக்குன்னா காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும்?
இது எல்லாம் அறுநூறு அறுநூறு தான்.
இதெல்லாம் அறநூறுவாக்கு தெரியும் உங்களுக்கு. நல்லூரில் நல்லூர் திருவிழாக்கு வர்றது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே சரியான குறைஞ்ச காசுகளுக்கு இப்போ நாங்கள் பொருட்கள் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வாட்சுகள், நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டுகளில் உங்களுக்கு வாட்சுகள் இருக்குது. சின்னாக்களுக்கு கூட இந்த இடத்துல வாட்சுகள் இருக்குன்னா காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. சின்னாக்களோட வாட்சுகள்,
Light light and music.
Light and music. Aha
இது பட்டன்.
Okay okay. இது பார்த்தீங்கன்னா மியூசிக் ஒன்று கேட்டுக்கொண்டு இருக்குது பாருங்க. சின்னாக்களுக்கு இந்த வாட்சுகள் எல்லாம் இங்கே இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா சரியான சீப்பான ப்ரைஸை கொடுத்து கொண்டிருக்கணும். முந்தைய காலத்தில் கட்டுற வாட்சுகள் இருக்குது.
இது ladies Indian.
Teachers ஆக்கள் டீச்சர்ஸ் ஆக்கள் எல்லாம் மோஸ்ட்லி இப்படியான வாட்சுகள் கட்டுவீங்க.
ஓ
உங்களுக்கான வாட்சுகளும் இந்த இடத்துல இருக்குன்னா காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இதில் என்ன ப்ரைஸ் வரும்?
இந்தியன் இந்தியன் மேட் இந்தியன்.
ஆ
எட்நூறுரூவா சேல் ப்ரைஸ்.
எண்ணூறுரூவா.
எட்நூறு.
எண்ணூறுரூவா தெரியுங்கண்ணா. இந்த வாட்செல்லாம் உங்களுக்கு எண்ணூறுரூவாக்கு தெரியும் பாருங்க. ஓகே, தொடர்ந்து இந்த வாட்ச் ஷாப் கடையை பார்த்தீங்கன்னா அங்கால பார்த்தீங்கன்னா வேறு வேறு கடைகளும் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் எந்த இடத்துல என்ன மாதிரி ப்ரைஸுகள் போகுது, எங்கே சரியான சீப்பான ப்ரைஸ் உங்களுக்கு கிடைச்சி கொண்டு இருக்குது, என்னென்ன பொருட்கள் நல்லூருக்கு வந்து நாங்கள் வாங்கலாம்னு சொல்லி பார்ப்போம். சரி, அடுத்தடுத்த கடைகளுக்கு போவோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பெல்ட் ஐட்டங்கள் இருக்குது. பெல்ட்டுகள்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் வரும் அண்ணா?
இது அஞ்சூறுரூவா
இது அஞ்சூறுரூவா. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பெல்ட்டுகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சூறுரூவா தந்து கொண்டு ஆஹா, இதெல்லாம் அஞ்சூறுவா கொடுக்குறீங்க.
ஒரிஜினல். அது ஆயிரத்தி இருநூறுவா கடையில் அஞ்சூறுவாய்க்கு. ஆ ஆயிரத்தி இருநூறு.
ஒரிஜினல் ஆயிரத்தி இருநூறு வழியால் போகுதா? ஆஹா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சூறுரூவா தர்றாரு அண்ணா.
அஞ்சூறு. இது அறுநூற்றம்பது.
இந்த துணி பெல்ட் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு தர்றார். இது என்ன பெல்ட் அண்ணா?
அது அறநூறுவா விடுதல்.
இதெல்லாம் உங்களுக்கு அறுநூறுவா படி போட்டு தெரியும் பாருங்க. இப்படி நிறைய பெல்ட்டுகள் இந்த இடத்துல இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
லாங் பெல்ட்
ஆனால் இந்த பர்சனாக என்ன மாதிரி ப்ரைஸ்கள் போகுது அண்ணா?
இப்போ எழுநூறு அஞ்சூறு.
வெளியால் என்ன மாதிரி ப்ரைஸ்கள் போகும்?
இப்போ வெளியில் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி போகும்.
ஆஹா, லேடிஸ்ன்னு தான் இருக்கேண்ணே.
ம்
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும் அண்ணா?
இது என்ன ஒரு அறநூறுவா போடலாம். அஞ்சூறு அறநூறுவா
இதெல்லாம் அறுநூறுவா. இது எழுநூறு எண்ணூறு வரும் என்ன?
அது குறைச்சி போடலாம் உங்களுக்கு.
ஆ ஓகே. இது
ஒரே ப்ரைஸ் தான்.
இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பர்ஸ்கள் இந்த இடத்துல இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இந்த ப்ரைஸ் எல்லாம் எவ்வளவு?
இது என்ன ஒரு எழுநூறுவா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா எண்ணூறுரூவாக்கு இந்த பர்சுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நல்லூர் அதாவது பார்த்தீங்கன்னா ரியோக்கு அருகாமையில் உள்ள அந்த கடை தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பர்சுகள் எல்லாம் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் நான் முதல்ல ஒரு வாட்ச் கடை ஒன்று உங்களுக்கு காட்டியிருப்பேன் தானே, அதே மாதிரி இங்கேயும் அண்ணா வாட்ச் எல்லாம் வச்சிருக்கிறார் பாருங்க. இங்கேயும் வந்து நீங்கள் வாட்ச் எல்லாம் பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். எத்தனை கலர்ஸ் எத்தனை டிசைன்ஸ்ல எல்லாம் வாட்ச் எல்லாம் எழுநூறுவாக்குள்ளதான்.
எல்லாம் எழுநூறுவாய்க்குள்ள தான். எழுநூறுவாய்க்குள்ள.
ஆஹா, வாட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூறுவாக்குள்ளதான். உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லாட்டி உங்களோட அம்மா அப்பாவாக இருக்கு அம்மா அப்பாவாக இருக்கட்டும், யாருக்குன்னா நீங்கள் இங்கே வந்து வேண்டி கொண்டு போய் கிஃப்டாக கூட கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன ஒரு எழுநூறுவா அஞ்சூறுரூவா ஒரு ஒரு பிராண்ட் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா அஞ்சூறுரூவா அப்படி தான் வருமா பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த பர்ஸுகள்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ப்ரைஸுக்கு தந்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச கலரை பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கலர்லாம் பாருங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி இப்படி நிறைய பர்ஸுகள் இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இப்போ இங்கே கடை போடுறதுக்குன்னா எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கு உங்களுக்கு?
இதுக்கு லெக்ஸ் எல்லாம் சேர்த்து ஒன்று அறுபத்தஞ்சி.
ஒரு மாதத்துக்கு ஒன்று அறுபத்தஞ்சு கொடுத்துருக்குறீங்க இப்போ.
இதுக்கு மாதத்துக்கு ஒன்று அறுபத்தஞ்சி கொடுத்துருக்கு.
ஆ, கட்டுப்படி ஆகுதாண்ணா இவ்வளோ காசு காசை கொடுத்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தானே என்ன உங்களுக்கு அது?
கட்டுப்படியாக அதான் இப்போ சனத்தை இங்கானே இது.
அதானோ. Okay okay. இந்த திருவிழா தவிர வேறு எங்கே கடை போடுறீங்களா அண்ணா?
வட வடக்கு மாதத்தில் எங்கள் ஊருக்கு மட்டும் போடுவாங்க.
ஆ ஓகே. நீங்கள் யாழ்ப்பாணம் எந்த இடம்?
யாழ்ப்பாணம் இருவாள்.
இருவாழை. ஓகே. அப்போ சீசன் டைம் அளவுக்கு இப்படி போய் கடை போட்டு நடத்துறது. மற்றபடி என்ன செய்வீங்க?
ஆ அட்டம்பாடி ரோட்டு கரையிலையும் போடுவோம்.
ஆ ஓகே ஓகே. ஆனால் ஒன்று அறுபத்தஞ்சுன்ற ஒரு பெரிய அமௌண்ட் இல்லை, அது என்ன மாதிரி என்ன உங்களுக்கு? ஓகே தான்.
மூன்று அறுபத்தஞ்சி. இந்த இது இது மூன்று தொண்ணூத்தஞ்சு.
ஆ, அதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, நான் இப்போ காட்டியிருப்பேன், அந்த வாட்ச் கடை.
ம்
அதுக்கு பக்கத்து கடை பார்த்தீங்கன்னா மூன்று தொண்ணூற்றி அஞ்சா இந்த கடை இந்த கடை.
ம் இந்த கடை
ஆ, இது பார்த்தீங்கன்னா மூன்று தொண்ணூற்றி அஞ்சுக்கு எடுத்துருக்கணும் இந்த கடை. ஆ ஓகே. எல்லாம் இப்போ சரியான விலை தானே என்ன?
இந்த மூன்றரை.
இது மூன்றரை.
ம்
ஆஹா ஓகே. அப்போ உங்களுக்கு என்ன சார் டிஸ்கவுண்ட் அப்படி ஒன்றும் இல்லையா இதுகளுக்கு?
டிஸ்கவுண்ட் இல்லை, நான் கடைசியாக விட்டு அடுத்தபடியாக உள்ளது.
ஒரே காசு கட்டக்கூடிய மாதிரி இருந்திருக்கு என்ன?
ம்
ஓகேண்ணா ஓகே. சரி அண்ணா, நன்றி. அண்ணாவோட பேர் என்ன?
ம் தனுசு.
தனுசன் அண்ணா. ஓகே, நன்றி.
சரி.
ஓகே அண்ணா, இது என்ன ப்ரைஸ் என்னண்ணா?
இது வந்து வெளியில் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ரியோக்கு அருகாமையில் உள்ள இன்னும் ஒரு கடைக்கு வந்துட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்தீங்கன்னா முதலாவது கடை இதுதான். அண்ணா, இது என்ன ப்ரைஸ் என்னண்ணா?
இது வந்து வெளியில் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க. நாங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு சேல் ப்ரைஸ் மாதிரி கொடுக்குறோம்.
ஆஹா, இப்போ குறைச்சி கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க.
அதிலே நிறைய சாமான் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் அதில் நீங்கள் பிடிச்ச கலர்ஸை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஆஹா, பாருங்க இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி. ஆ, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய கலர்ஸ் நீங்கள் பார்த்து எடுக்கலாம்.
இது மட்டும் இல்லை, இன்னும் மேலும் மேலும் நிறைய கலர்ஸ் எங்கள்கிட்ட செலெக்ஷன் வந்து நான் டிரெக்டாக இந்தியாவில் இந்த இறக்கி செய்கிறதால மலிவாக கொடுக்குறோம்.
ஆ ஓகே அண்ணா. அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இது ப்ரைஸ்லாம் என்னென்னா வெட்டிங்கே போடுற மாதிரி என்ன?
அதெல்லாம் மூவாயிரம் அடிச்சிருக்கோம். அதில் இப்போ கொஞ்சம் கூட வாடகை சின்ன டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுப்போம்.
ஆஹா, இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்க. மூவாயிரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவா அடிச்சிருக்கணும். இதெல்லாம் எண்ணூறுரூவா அடிச்சிருக்கணும் பாருங்க. இது அஞ்சூறுரூவா. இது அஞ்சூறுவா அண்ணா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரரூவா ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஆயிரத்தி அஞ்சூறுவா என்ன? இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆஹா, இப்படி பார்த்தீங்கன்னா இதில் இதுகள் நிறைய ப்ரைஸ் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ ஒன்று வரும்?
அதெல்லாம் தொள்ளாயிரரூவா.
இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து கொண்டிருக்கு. நம்ம இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோட்டுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று போய் கொண்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா மூன்று தோடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சூறுரூவா என்ன, அப்படித்தானே?
மூன்று தொள்ளாயிரத்து ஐநூறுரூவா.
மூன்று சோடி தோடு உங்களுக்கு அஞ்சூறு ரூபாய்க்கு தெரியும். இந்த தோட்டுல நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்ச தோட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் மூன்று தோடு செலக்ட் பண்ணி எடுத்து அஞ்சூறு ரூபா கொடுத்துட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நிறைய தோடுகள் இருக்குது பாருங்க. இதில் உள்ள எல்லா தோடுகளுமே என்ன
இது இதில் இருக்குது, இங்கால இருக்குது.
ஓகே. இது மட்டும் உங்களுக்கு செலெக்ஷன்ஸ் இல்லை, அங்காலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது பாருங்க. இதுல எந்த தோடு நீங்க எடுத்தாலும் மூன்று சோடி எடுத்தீங்கன்னா அஞ்சூறு ரூபா காசு தான். இதுல அவ்வளோ பெரிய தோடுன்னு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் இதுல மூன்று எடுத்தீங்கடா, இதுல மூன்று எடுத்தீங்கடா.
அது மட்டும் இல்லாமல் இந்த இதுலேயும் நிறைய புது புது டிசைன்ஸ் நிறைய இருக்குது.
ஆஹா ஓகே.
தட்டுலேயும் போட்டுருக்கோம்.
இந்த தோடெல்லாம் பாருங்க, இந்த இது ஒரு டிசைன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி என்ன ஒரு டிசைன் எடுக்கலாம் பாருங்க, போடுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. இப்படி நீங்க மூன்று டிசைன்ல பார்த்தீங்கன்னா தோடு எடுத்து வெறும் அஞ்சூறு ரூபா காசை கொடுத்துட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் ஒரு தோடு வாங்கினாலே கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ரூபா முடியுது, இருநூற்றி ஐம்பது முந்நூறுரூவா. இங்க மூன்று தோடு உங்களுக்கு சரியான லோ ப்ரைஸ்ல கிடைச்சி கொண்டு இருக்குது. நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு சின்ன சின்ன செலெக்ஷன்ஸ் காட்டுறேன். இதெல்லாம் பாருங்க, இது இதை பாருங்க, அதே மாதிரி இது இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்படி வடிவான தோடுகள் இங்கே நிறைய இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா இதெல்லாம் அந்த ஆஃபர்ல வருமாண்ணா?
அதில் பெரிய தோடு விலை வரும். அதில் ஐநூறுரூவா இதில் இருக்குது, பெருமான விலைக்கு இருக்குது.
ஆ ஓகே. இது ஒரு ஒன்று அஞ்சூறுரூவாவா?
ஒரு இதில் ஒரு தோடு ஐநூறுரூவா, இதில் இருக்குது நானூறுரூவா,
ஆ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய தோடு இருக்குது. இந்த தோடு ஒன்று அஞ்சூறுரூவா படி கொடுத்து கொண்டு இருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. இது இது இதெல்லாம் மயில் இறகுண்ட டிசைன் அடிச்சிருக்குது. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெறும் அஞ்சூறுரூவாக்கு தந்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி இங்காலையும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
இதில் நானூறுரூவா.
இதெல்லாம் நானூறுரூவா அப்படி தந்துருக்காங்க. ஜிமிக்கெல்லாம் இருக்குது, எவ்வளோ அழகழகா ஜிமிக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு நானூறுரூவா அப்படி தந்து கொண்டிருக்கணும்.
இது வந்து ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு கொடுக்குறோம்.
இதெல்லாம் பாருங்க.
இதில்
தொடர்ந்து வந்தோம்னா இங்கால ட்ரெண்டுக்கு விடப்பட்ட சைஸ் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சோடி பார்த்தீங்கன்னா அஞ்சூறு ரூபா தெரியும். உங்களுக்கு பிடிச்ச தோடுகளை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ரெண்டும் வேறு வேறு டிசைன்லையும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுக்கு ரெண்டு சோடி அஞ்சூறு ரூபாய்க்கு தெரியும். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே தோடுகளுக்கு பஞ்சமே இல்லை, நிறைய தோடுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாண வீடு சாமத்தி வீடுலாம் போகிறதுல எப்படியும் செயின் போடாமல் போக மாட்டீங்க. அப்படி உங்களுக்கு ரோல் கோட் செயின் இல்லை, ரோல் கோட் செயின் வேணும்னு சொன்னால் அப்படியே செயின்களையும் இங்கே பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் இருநூறுவா, இதெல்லாம் முந்நூறுரூவா,
எல்லாமே இருநூறுவா. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறுவா அப்படி தெரியும். இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் வருமாண்ணா?
இதெல்லாம் இருநூறுவா,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறு அப்படி தெரியும். இது
அதில் முந்நூறுரூவா இது ஒரு விலைக்கு இருக்குது.
இது ஒட்டியானமா அண்ணா?
இது வந்து ஒட்டியானம், இது வந்து ஆயிரம் முந்நூறுரூவா ஒரு விலைக்கு இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா வைஎம் ஃபேஷன் சொல்லி ஒரு ஷாப்பில் நிற்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லூர் ஏரியாக்குள்ள உள்ள ஷாப் உண்டு. இங்கே சோட்ஸ் இருக்குது. சோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சோட்ஸ் எண்ணூறு அப்படி, எண்ணூறு தானே? எண்ணூறு. இந்த சோட்ஸ் பார்த்தீங்கன்னா எண்ணூறு அப்படி கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய சோட்ஸை நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சைஸுகளும் இருக்குது. இந்த சோட்ஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூறு அப்படி தெரியும். உங்களுக்கு பிடிச்ச சோட்ஸை பார்த்து நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு. இது ஷர்ட் எவ்வளோ வேணா?
இது ஒன்று ஆயிரம், மூணு ஷர்ட் மூவாயிரம் சொல்லிடுங்க.
இதில் மூணு ஷர்ட் மூவாயிரம் ரூபா படி கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷர்ட் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷர்ட்டை நீங்கள் எடுக்கலாம். மூணு ஷர்ட் மூவாயிரம் ரூபா படி தந்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் மூ ஒன்று பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா படி, அதாவது மூணு மூவாயிரம் ரூபா அப்படி உங்களுக்கு தெரியும். இதில் கலர்ஸ் இருக்குது. அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸுகள் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய சைஸை பார்த்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆயிரம் ரூபா அப்படி உங்களுக்கு கிடைச்சி கொண்டு இருக்கு பாருங்க. இது இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆயிரம் ரூபா. இந்த க்ரீனை பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. இந்த க்ரீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆயிரம் ரூபா அப்படி தந்து கொண்டிருக்கிறேன். மூன்று எடுத்தால் மூவாயிரம் ரூபா அப்படி உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. இந்த ஒரு ஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு தெரியும். மூன்று எடுத்தால் நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இப்படி வந்து நிறைய ஷர்ட்டு நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய ஷர்ட்டை நீங்கள் பார்த்து பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். கலர்ஸ் இருக்குது, சைஸுகள் இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. பாப்கார்ன் மெட்டீரியல் மூன்று எடுத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் மூன்று எடுத்தால் உங்களுக்கு நாலாயிரம் ரூபா தந்து கொண்டிருக்கணும். நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்து பார்க்கலாம். இது உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவாக்கு தந்து கொண்டிருக்கணும். சோக்கோ மெட்டீரியல் ஜீன்ஸுகள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு தெரியும். சோக்கோ மெட்டீரியல் பாருங்க, சோக்கோ மெட்டீரியல் உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுவா கிடைச்சி கொண்டு இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. இங்கே பாருங்க, தனி பிளாக் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆஷ் இருக்குது, ஒயிட், அதே மாதிரி இப்படி பார்த்தீங்கன்னா பட்டை கலர் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் உங்களுக்கு சோக்கோ மெட்டீரியலில் ஜீன்ஸுகள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு, வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு தந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, இதெல்லாம் வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைஸுகள் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இருபத்தி எட்டுலேருந்து உங்களுக்கு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இதில் ஃபுல் ஃப்ராக் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுவா தந்து கொண்டிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த ஒயிட்டில் பாருங்க உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி ஒயிட் அண்ட் ப்ளூ. இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுவா தந்து கொண்டிருக்கிறோம். ஃபுல் ஃபுல் கவுன் இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான டிசைனை நீங்கள் பார்த்து பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தெரியும். இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரம் ரூபா. இது கட்டை கட்டையாக வர கவுன் உண்டு. இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தெரியும். ஜீன்ஸ் அதுகள் போட்டு போடலாம். இதுக்கு உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் பாருங்க. உள்ளுக்கு நிறைய கலர் செலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஆயிரம் ரூபாய் கிடைச்சி கொண்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உண்மையான ப்ரைஸில் அடிச்சிருக்கீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. ஆனால் உங்களுக்கு தார விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கீங்க. இதுண்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா அடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபா தெரியும். இப்படி நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் இங்கே இருக்குது. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸுகள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ப்ளவுஸுகள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபா தானே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா தந்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் பாருங்க அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா லுக்கான கலர் உண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு தந்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா. இதெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா. இதெல்லாம் நீங்கள் வெளியால வாங்க போனால் கூட காசு வரும். இதெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா உங்களுக்கு தந்து கொண்டிருக்கணும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா.
ஆஃபீஸுகளுக்கெல்லாம் போட்டு போனால் இது வெறும் ஆயிரம் ரூபா. எல்லாமே பார்த்தீங்கன்னா அடித்த ப்ரைஸுகள்லாம் கூட, ஆனால் உங்களுக்கு இங்கே சரியான விலைக்கழிவோடு இதுகள் தந்து கொண்டிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா அடித்த ப்ரைஸ் வந்து அடித்த ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. உங்களுக்கு இது ஆயிரம் ரூபாய்க்கு தந்து கொண்டிருக்கணும். இந்த கோட்டின விலை வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சிருக்கு. கிட்ட வாங்க கிட்ட வாங்க. இந்த கோட்டின விலை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சிருக்கு. உங்களுக்கு இது வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தந்து கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சைஸில் இருந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொண்டு போகலாம். நான் உங்களுக்கு சும்மா மேலோட்டமாக தான் காட்டுறேன். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸுகள் இருக்குது. நான் இன்றைக்கு நிறைய கடைகள் காட்டுறபடியே எல்லாத்தையுமே என்னால் ஃபுல்லாக காட்ட முடியலை. ஸோ இந்த கடையை வந்து காட்டியிருக்கேன். இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரியோ அங்கால இருக்குது. ரியோவுக்கு பக்கத்தில் ஒரு ஆரோக்கியான்னு சொல்லி ஒரு அறுசுவை உணவகம் ஒன்று இருக்குது. அதுக்கு அருகாமையில் தான் இந்த கடை இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. லேடிஸுண்ட ஜீன்ஸுகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. உள்ளுக்கு நிறைய இருக்குது. டிஷர்ட் எல்லாம் இருக்குது. கேர்ள்ஸ் டிஷர்ட் சரியான மலிவான விலையை கொடுத்து கொண்டிருக்கணும். வந்து நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த டிஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சூறுரூவாக்கு தெரியும். லேடிஸுண்ட டிஷர்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சூறுரூவாக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இந்த டிஷர்ட்லாம் அஞ்சூறுரூவாக்கு தெரியும். எல்லாத்துலேயும் சைஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது.